ஏனுங்க கண்மணிகளோ, என்ன பண்ணுறீங்க கண்மணிகளா? இன்னைக்கு ஒரு முக்கியமான, அதாவது இந்த காலத்துக்கு இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த வெப்பநிலை, அதாவது நம்மளை வாட்டி வதைக்குது இல்லைங்க, இந்த சூழ்நிலைக்கு நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும் அல்லது என்ன செஞ்சால் இந்த heat ல இருந்து ஓரளவுக்கு நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிடிச்சிருக்கிறவங்க வந்து ஏற்றுக்கலாம் கண்மணிகளா, அப்படி பிடிக்காதவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்கள் பாட்டுக்கு அடுத்த வீடியோக்கு போயிடலாம். ஸோ இதுதான் மேட்ரு இன்றைக்கி வீடியோவில், சரிங்களா? வேற ஒன்றும் எதிர்பார்த்துடாதீங்க. அதாவது ஒவ்வொரு காலத்துக்குமே காலநிலை மாற்றம் அப்படின்னு சொல்கிறோமில்லங்க, வெ வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலம், இந்த மாதிரியெல்லாம் வருது இல்லைங்க. அதில் அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் விளைபொருள் வந்து விளையுது, சரிங்களா? உணவுப் பொருட்கள் அதுதான் வந்து மார்க்கெட்லேயும் விற்கப்படுது. அதை நம்ம கிடைக்கிற டைமுக்கு கரெக்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே நம்ம அந்த காலநிலையை நம்ம உடல் வந்து எதிர்கொள்றதுக்கு தகுந்த சக்திகள் வந்து கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம முன்னோர்கள் சொல்லப்பட்ட ஒரு உண்மையான கருத்து, சரியா கண்மணிலா? அதாவது இப்போ வெய்ய காலத்துலேன்னு பார்த்தீங்கன்னா இந்த தர்பூசணி பழம், அப்புறம் வெள்ளரிப்பிஞ்சு, அப்புறம் இன்னும் கொஞ்ச நாளத்தில் பார்த்தீங்கன்னா மாம்பழம் வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன அந்த டைமில் வந்து மார்க்கெட்டில் என்ன கிடைக்குதோ அதையே வந்து வாங்கி நம்ம கரெக்டான அளவுக்கு நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம உடல்நிலை வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம அந்த இதை வந்து சக்திகள் வந்து உடலுக்கு கிடைக்கும். அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து எதிர்கொள்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா? இது வந்து என்னோடய சொந்த கருத்து கிடையாது, கேள்விப்பட்டதில் நான் உங்களுக்கு சொல்கிறது. நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்ததில் ஓரளவுக்கு அது உண்மையாக தான் இருக்குது, ஓகேங்களா? கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது இப்போ வெ வெயில் காலத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க. இந்த தர்பூசணி பழம், கரும்பு பால், கரும்பு ஜூஸ் சொல்லுவோம்லங்க அது, அப்புறம் இந்த வெள்ளரிப்பிஞ்சு, இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கலினாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக டீ குடிக்கிறவங்களாம் வெய்ய காலத்துலையுமே டீ கண்டிப்பாக குடிப்பாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு மூணு டீ நாலு டீ குடித்தவங்க வெயில் காலத்தில் வந்து அதை கொஞ்சம் ரெண்டு டீயை குறைச்சிட்டு அந்த மீதி ரெண்டு டீக்கு பதிலாக இந்த மாதிரி ஜூஸோ பழங்களோ சாப்பிட்டுக்கிறது வந்து கொஞ்சம் உடம்புக்கு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த ஹீட்டானது வந்து குறையுதுங்க. ப்ளஸ் நம்ம உடலினுடைய ஆரோக்கியமும் ஓரளவுக்கு கூடுது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களை இல்லை ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி ட்ரை பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா கண்மணிலா? மீண்டும் நல்லதொரு காணொலி நாளை சந்திப்போம். டாட்டா, பாய் பாய். நான் போயிட்டு டாட்டா கண்மணிலா.